எல்லா நண்பருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம திருப்பதி லட்டு எப்படி செய்கிறதுன்னு ஃபுல் வீடியோ பார்ப்போம். நல்லா அருமையான டேஸ்ட்டில், திருப்பதியிலே இருக்கிற டேஸ்ட்டில் நம்ம செய்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 கிலோ சர்க்கரை எடுத்துக்கலாம். 2 கிலோ சர்க்கரை எடுத்து நல்லா ஒரு லிட்டரு தண்ணி ஊற்றி நல்லா டைட்டாக ஜீரா காசணும். கடலை மாவு 1 கிலோ எடுத்துக்கலாம். 1 கிலோ கடலை மாவு, பால் வந்து 1 லிட்டர் பால் ஊற்றிக்கலாம். அதுக்கு நல்லா ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம் மாவை. 1 லிட்டர் பால் ஊற்றியாச்சு. நல்லா மாவு வந்து கொஞ்சம் டைட்டாகவே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம பெரிய கண்ணில் ஊற்றுறதுனால குண்டு குண்டாக விடும். ரொம்ப டைட்டாக இருக்குது, கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு ஓரளவுக்கு மீடியமான லூஸ் பதத்துலேயே இருந்தால் போதும். ஓகே, இப்போ நம்ம நெய் வந்து ஒரு 2 லிட்டர் நெய் நம்ம ஊற்றி கடாயில் நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த லட்டு ஃபுல்லாக நெய்யில் அடிக்கும்போது தான் அந்த திருப்பதியில் இருக்கிற டேஸ்ட் நல்லா ஃபுல் டேஸ்ட்டாக வரும் நமக்கு. நம்ம கம்மியாக வந்து 2 கிலோ நெய் ஊற்றி நம்ம அடிச்சிக்கலாம் அதுக்கு. ஏன்னா நிறையா போட்டாலும் வேஸ்டேஜ் ஆகும். நல்லா ப்ரௌன் கலரில் எடுத்து நம்ம ஜீராவில் போட்டுடலாம். ஜீரா பதம் வந்து லைட்டாக கையில் எடுக்கும்போது லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தால் போதும். அந்த பதத்தில் ரொம்ப டைட் பதத்தில் எடுத்தோம்னா நம்ம பிணைஞ்சி பிடிக்கும்போது ரொம்ப இதாக இருக்கும். ஓரளவுக்கு ஒட்டுற மாதிரி இருந்தால் போதும். மாவு வந்து மீடியமான டைட்டில் இருக்கும்போது நல்லா ஃபுல்லாக சூடு வச்சு ஊற்றணும். ஏன்னா அப்போ தான் பூந்தி குண்டு குண்டாக வரும். சூடு கம்மியாக இருந்தால் சப்ப சப்பையாக வரும். அதனால் நல்லா ஃபுல் சூடுலேயே ஊற்றிடலாம். இதை நல்லா நல்லா கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணோம்னா அந்த ப்ரௌன் கலரில் வரும் நமக்கு. ஏன்னா கலர் கலர் எதுவும் போடாமல் நேச்சுரலாக இது பண்ணுறதுனால கலர் அதே வந்துடும் நமக்கு ப்ரௌன் கலரில். பாருங்கள், கலர் ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பூந்தியை ஊற்றி எடுத்துக்கலாம். அந்த கலரில் வந்தால் போதும்.
நல்லா ஜீராவில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஃபுல்லாக ஜீரா இழுத்துரும். ஏன்னா இது சூடு, ஜீரா சூடு ரெண்டும் சூடாகும்போது நமக்கு அந்த பூந்தி வந்து புல் வேக்காடு விடுறதுனால டக்குன்னு ஜீரா இழுத்துரும். பாருங்கள், நல்லா தம் கட்டிடலாம். அவ்வளோதான். நல்லா ப்ரெஸ் பண்ணி தம் கட்டிக்கலாம். அதே மாதிரி பூரா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துடலாம். நம்ம ஆயில்லையும் செய்யலாம். ஆயில் ஊற்றி செஞ்சுட்டு லாஸ்ட்டாக பிடிக்கும்போது நெய் ஒரு அரை லிட்ரு போட்டு நல்லா பிசைஞ்சி பிடிச்சோம்னா ஓரளவுக்கு டேஸ்ட் கிடைக்கும். நம்ம ஃபுல்லாக நெய்யிலே போடுறதுனால நெய்யிலே போட்டிருக்கு. நீங்கள் ஆயில் போட்டு லாஸ்ட்டில் பிடிக்கும்போது நெய் போட்டு பிடிச்சிக்கோங்க. வீட்டில் செய்கிறதுனா ஓரளவுக்கு டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். நல்லா ஏலக்காய் இதெல்லாம் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அடுத்து முந்திரி போட்டு நெய்யில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 2 லிட்டர் நெய் ஊற்றினா 2 லிட்டர் நெய்யில் பாருங்கள் எல்லாம் காலியாகிடுச்சு. கொஞ்சமாக தான் இருக்குது நெய். நம்ம 1 கிலோ மாவு 2 கிலோ சர்க்கரை போடும்போது ஃபுல்லாக காலியாயிரும். அதை முந்திரி நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து ஏலக்காய் நைஸ் பண்ணி வச்சுருக்கோம். மேலேயும் கொஞ்சம் நெய் பிடிக்கும்போது ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றும் போது நல்லா லட்டு வந்து மினுமினுப்பாக இருக்கும். டேஸ்ட்டும் இன்னும் நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அது மாதிரி மேலே நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 கிலோ சர்க்கரை 1 கிலோ மாவுக்கு 5 கிலோ லட்டு வரும். அடுத்து ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கோம். ஏலக்காய் நம்ம மேலே போட்டு விட்டுடலாம். ஏலக்காய் வந்து கொஞ்சம் நல்லா தொறு தொறுன்னு இருக்கணும், ரொம்ப நைஸ் வேண்டாம். ஏன்னா இந்த லட்டு சாப்பிடும்போது நல்லா அந்த ஏலக்காய் மணம் நல்லா வாசனையாக இருக்கும். ரொம்ப பொடி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் இதாக இருக்கணும். நம்ம சைஸு எந்த நாளையும் பிடிச்சிக்கலாம். நான் இப்போ 50 கிராம் சைஸ் தான் பிடிக்கிறேன். 100 கிராம் சைஸ்லேயும் பிடிச்சிக்கலாம். நாங்கள் சின்ன சைஸே பிடிச்சிக்கலாம், பிடிக்கிறோம். பாருங்கள், மினு மினுன்னு இருக்கு பாருங்கள் லட்டு. அதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாம்.
சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஸ்வீட்ஸோடு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.